ஆ
ஒரே கீதம். அத்தி போல ஜெகப்பா, ஏ அக்கா மக ராஜகுமாரி மக கலையரசி செகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தகப்பா. அத்தி போல செகப்பா, இந்த அத்த மக செகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
பெண்ணினமே பெண்ணினமே
எப்போதும் பாராத இப்போதும் நான் கண்ட பூவே. அத்தி பழம் செகப்பா, இந்த அத்த மக செகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தகப்பா. குத்து விளக்கு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன். குத்து விளக்குக்கு என்னை தந்தா இந்த குமரி பொண்ணுக்கு தந்தை தந்தா. பூத்திருந்தே பூத்திருந்தே பூஜை நடக்கட்டுமே,
பூத்திருந்தே பூத்திருந்தே பூஜைகளை கட்டுமே.
காத்திருந்தே காத்திருந்தே கன்னிகள் எட்டுமே. அடி யாத்திரம் என்ன அவசரம் என்ன, உலகில் கிடக்கு விருந்து, உலகில் கிடக்கு விருந்து. அத்தி பழம் செகப்பா, இந்த அந்த மக செகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
ஜெகப்பா இந்த
தொகை உடம்பு என்ன சந்தனமா,
சொல்லு மொழியான மந்திரமா.
தொகை உடம்பு என்ன சந்தனமா, சொல்லு மொழி என்ன மந்திரமா, நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த மனசு என்ன எந்திரமா. உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு, அது யாத்திரம் என்ன அவசரம் என்ன, ஜாமத்தில் இருக்கு சங்கதி, நடி ஜாமத்தில் இருக்கு சங்கதி.
போட்டு விடு.
அத்தி போல ஜெகப்பா, இந்த அத்த மக செகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா, உன்னை கண்டு திகப்பா.
ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கண்டு சிறப்பா. போடுவார்.
போர்வார் ஒருவருக்கு மகள்.
ஒத்தையூர் பூசாரி கோனார்மானா மருதை.
தாண்ட கொஞ்சம் நிமித்தி வைனே.
ஒத்தையூர்
லைட்டை நிமித்து. ஏய் அத நிம்மதியாத அப்படி நிம்மதி.
ஆ
நிமித்து மைக் இறக்கி விடுங்க கீழே. மைக் ஆ மைக்கா இருக்க பாருங்க. போதும் போதும் போதும்.
ஒத்தையூர் பூ பூசாரி கோனார் மகன் மருதை அவர்கள் மாப்பிள்ளை ஐம்பது கோடி வாரி வழங்கியிருக்கின்றார். மாப்பிள்ளை நல்லபடியாக வாழணும். பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்க என வாழ்வாங்க வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்க வளர்க வெல்க. நன்றி, வணக்கம். என்ன எம்ஜிஆர் பாட்டா? ஆ ஆ சரி. ஆ எம்ஜிஆர் ஏடிஎம்கே ஆரம்பிச்சது திண்டுக்கல்ல தான். முதல் மாயத்தேவர் இருந்தார். என் காட்டு காவக்காரர் சின்னா தேவர்னு ஒருத்தர் இருந்தார், ஜில்லா சண்டியர். எங்கள் அப்பனுக்கு அவர் பாடி காட்டு. அவர் முத முத மாயத்தேவர் நிற்க, அவங்க அக்கா மையம் தான் மாயத்தேவர். என்னை எம்ஜிஆர்ட்ட கூட்டி போனாங்க. அப்போ எம்ஜிஆர் மொழி நான் பாடும்போது யார் இந்த பையங்க சியா மகன்னார் அவர். பிரமல கலர் அப்படி தான் கூப்பிட்டாங்க. கோனார்க மாமாமாங்க அவங்க, பிரமல கலருக்கு சியா மயமாங்க. எம்ஜிஆர் மேலே பாடும்போது எம்ஜிஆர் மடியில் உட்கார வச்சு இப்போ அஞ்சரை வைங்க. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
ஆனினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ, குறுநகையில் வண்ணத்தில் குழி விழுந்த கண்ணத்தில்
குறுநகையில் வண்ணத்தில் குளிவில் கன்னத்தில்
தேன் சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற
உழவுகின்ற அழகோ.
நீரவைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ.
பவளம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும், பவளம் என விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும், தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ,
தேங்கனிகள் இருபுறமும் தாங்கி நிற்கும் பூங்கொடியோ,
ஆழ்கடலின் சங்காக நீர்கலத்து அமைந்தவளோ,
ஆட்களே வந்தாக நீங்களுக்கு அமைந்தவனோ,
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற
உலவுகின்ற அழகோ,
நீரவைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து
செங்கதிரில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குரல் கொடுத்து,
பொன்தகத்தில் வார்த்து வைத்த பெண்ணுடலை என்னவென்பேன்,
மணமாலை துணையிருக்க
மச்சம் ஒன்று அதில் இருக்க படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நீந்துகின்ற குழலோ.
நன்றி நன்றி நன்றி. அப்புறம் எம்ஜிஆர் இளைய இசை முரசன் பட்டம் கொடுத்தார் எழுபத்தி நாலுல. அப்ப பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. இன்னைக்கு பத்து லட்சம் வாங்கியப்பான்னார். வேணா சின்னையான்னு. வாங்கிய எது கொடுத்தாலும் வேணாம் கேட்கக்கூடாதுன்னார். வேணா சின்னையான்னு.
மாமா அந்த இது வாங்கிக்கோங்க, வேணாம் கொடுத்துறாங்க.
இது குடு குடு. இப்ப இன்னைக்கு மாதிரி இருந்தா வாங்கியிருப்பேன்ல.
இந்தாங்க.
பேரு மாப்பிள்ளை செல்லாண்டி கோனார் அவர்கள், பண்டிதகாரனூர் பண்டிதகாரனூர் செல்லாண்டி கோனார் மாப்பிள்ளை அவர்கள் நூறு கோடி வாரி வழங்கி இருக்கின்றார். நன்றி மாப்பிள்ளை, நன்றி மாப்பிள்ளை. நல்லா இருக்க மாப்பிள்ளை. பதினாறு பெற்று பெருவாழ்வாழ்க. இன்னைக்கு மாதிரி இருந்தேன்னா என்ன வேணும்னு கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி மாதிரி சிஎம் பதவி கொடுங்க சின்னையான்னு இருப்பேன். உலகம் தெரியாத வயசு. அப்புறம் சிஎம் ஆனவன போயிட போனேன். அப்ப கண்டுபிட்டார், ஏ நீ திண்டுக்கல் பாய்மேன் தானே அப்படின்னா ராம சின்னையான்னு. ஏதாவது வேணா கேளப்பா நான் செய்யறேன்னாரு. ஒண்ணு வேணா சின்னையா, அவங்க ஆசீர்வாதம் போதும்ட்டு. அப்பவும் கேட்கல. குறைஞ்சபட்சம் ஏடிஎம்கே ஆஸ்தான பாடகராக்கியிருப்பார். சரி, நமக்கு குடுப்பனம் இல்லை, ரைட்டு. மாப்பிள்ளை வர வாங்க மாப்பிள்ளை. ஆனா டிவியில பேட்டி கொடுத்தேன், ஜெயா டிவியில. அப்ப அந்த டைரக்டர் கேட்டார். அப்ப அம்மா ஆச்சு, அம்மா கிட்ட கேட்டார், இந்த மாதிரி திண்டுக்கல் ராஜா முகமதுங்க, தெரியும் எனக்கு, கொடுக்க சொல்லுங்க அவரை அப்படின்ட்டாங்க.
வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கியா?
ஆ மாப்பிள்ள. ஆ நல்லா தான் இருக்கிறேன். என்னது சாமி?
எங்க ஆத்தா சாமா, எங்க அப்பையன் சாமா,
ஆ ரெண்டு ஒரு சாமான் நீ கையில் பிடிச்சிக்கிட்டே தர்ற.
அம்மாவையும் அப்பாவையும் கூட வச்சிருக்கேன்.
அப்படியா?
அம்மா சில பேர் என்ன பண்றாங்க, பொண்டாட்டியை பேச்சை கேட்டு அம்மாவை மட்டும் வேலைக்காரி ஆக்கி போடுறாங்க.
ஆ ஆமாம் மாப்பிள்ள.
அப்பனை குஜிலியம்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்க விட்டு போறாங்க.
ஆ நீங்கள் நீங்கள் எப்படி?
செய்யலாமா மாப்பிள்ள? காலம் பூரா காப்பாற்றணும்.
அப்படியா?
அப்படிங்க அம்மா அப்பாவை கூட வச்சிருக்கேன்.
சரி சரி.
அம்மா அப்பா விட மாட்டேன்.
ஆ என்ன சொன்னா?
சரி, எங்க அம்மா சொன்னா, எங்க அம்மால பார்த்திருக்கியா?
உங்கள் அம்மா நம்மளுக்கு தெரியாது.
எங்க அம்மா அவுத்து விட்டானா பூமிக்கு தொங்க.
அப்போ நல்லா இழுத்து கட்ட வேண்டியதானே?
அவ்வளவு அவ்வளவு நீளம்யா முடி.
முடியா?
மத்த பொம்பளைக்கெல்லாம் சவுரி முடிவேன்.
ஆமாம்.
எங்க அம்மா சொன்னா, எங்க அப்பா அதுக்கு மேல அவன் அவுத்து விட்டானா அதுக்கு மேல தொங்குவான்.
ஆ பரசுமா?
ஆமா, அவன் சடையன், இவன் சடைச்சி, நான் சின்ன சடை.
ஆ சடை.
எங்க அம்மா சொன்னா, அவனுக்கு சொந்த ஒரு தாய் மாமன் இருக்கான், பேர் நம்பிராஜன், ஒரு எட்டு ஆம்பளை புள்ள இருக்கு.
ஆ சரி. ஏழு ஆம்பளை பையன்.
எட்டு ஆம்பளை புள்ள, எட்டு ஆம்பளை புள்ள.
ஏய் ஏழு ஆம்பளை பையன். என் கூட பிறந்தா எனக்கு தெரியாதா? வண்டி
மாப்பிள்ளை உங்க அம்மாக்கு ஏழு பேர் தான்.
வண்டியில் வச்சு ஆட்சி போடுவேன், மரியாதையாக பேசுவேன்.
உன்னையா திருப்பி ஆச்சுட்டு என்ன என்ன பண்ணுவேன்? குட்டி கிழிஞ்சு போயிருக்கு உனக்கு. ஆனா மாப்பிள்ளை வர வர அழகாகிட்டே இருக்காங்க. ஆமா மாப்பிள்ளை, உங்க அம்மாக்கு ஏழு பேர் தான்.
ஆ சொல்லுங்க. ஆ
பப்பாட்டி மேயன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் கிளி உள்ளவன், அவனுக்கு ஏத்த எட்டு.
ஆ
சரி, அந்த கழுதையை விடு. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா, பேர் வள்ளி.
சரி. இப்போ உள்ள மட்டிகளுக்கெல்லாம் குஞ்சு கிஞ்சுதா?
ஓ தம்பி இருக்கான் ஒருத்தன், அவன் எப்படி, ஒரு தங்கச்சி பேர் வள்ளி.
ஆ மல்லி.
அவளை நான் கட்டிக்கிற முறை. அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறான்னா ஆயிரம் பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ற அனாவசியம்.
ஆ சரி. ஆ
ஒரே ஒரு பொய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி.
மானை தேடி வந்துட்டேன். மானம் இல்ல ஒண்ணும் இல்ல, உன் தங்கச்சியை தான் நோஞ்சி வந்திருக்கேன்.
ஆ பொம்பளை பிள்ளைகிட்ட நோங்கி வந்திருக்கியா?
ஆ கூப்பிட்டு விடுறியா?
உன்கிட்ட கொடுத்துட்டு நான் சட்னியாக அள்ளுறதா?
உன் தங்கச்சியை நெஞ்சிலே தாங்குறேன்டா மாப்பிள்ள.
போலும் போலும் நீ நெஞ்சில் வச்சானா குஞ்சில் வச்சானா?
ஆமா, அப்படியே நெஞ்சிலே உன் தங்கச்சியை தரையில விட மாட்டேன்டா மாப்பிள்ள.
ஏன்னா என் தங்கச்சி கூட முடி இப்படி வளரல, உனக்கு வளர்ந்து கிடக்க.
இடுப்பு வரைக்கும் முடி இருக்கும்டா எம்ஜிஆர் பார்க்கும் போது.
ஆ சரி மாப்பிள்ள.
கொஞ்சம் குறைஞ்சு விட்டேன். கரூர் பக்கமெல்லாம் அந்த அல்லி அர்ஜுனா ஒரு நாடகம் நடக்கும்.
கல்யாணம்.
அர்ஜுன் தான் கதாநாயகன், நான் நடிப்பேன். அதுல பொம்பளை வேஷம் போடணும்.
ஆமாம்.
ராஜபாட்காரன் பொம்பளை வேஷம் போட்டு அல்லி மகாராணி முன்னாடி ஆடி பாடி மடியில படுக்க வச்சு மோதிரம் வாங்கிட்டு வரணும்.
ஆ
கிருஷ்ணன் சொல்லுவார், கோபாலகிருஷ்ணன், நீ சரியான ஆம்பளை, அல்லியை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன், நேரா போய் மோதிரத்தை கொண்டு வாடா பாப்போம் பார்.
ஓஹா. ஆ ஆ
அப்புறம் இவர் அது கதை, அதெல்லாம் அந்த நாடகமா இல்லை எனக்கு.
சரி மாப்பிள்ள.
சரி, ரெண்டு பேரையும் கட்டிக்கிறேன், ரெண்டையும் கட்டிக்கிறேன்.
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க. ரெண்டு உனக்கு ஒன்று தங்கச்சி முறை வேணும்.
எல்லாம் தங்கச்சியெல்லாம் இல்லை இல்லை.
ஆ ஆமாம், நீ பெண் வேஷம் போடையில் கொங்க எந்த தண்டி இருக்கும் வச்சுக்கிருவியா?
ஆமா வச்சுக்குவேன். ஆ
சரி சரி, வரட்டுங்க.
அப்பா மாப்பிள்ள அஞ்சரை வை.